பிஃபோர் மேரேஜுங்க சார்.
ம்.
அதாவது 2019ல வந்துட்டு நான் பேலியோ இருந்தேங்க சார்.
ம். ஓகே. ம்.
ஆனா வந்துட்டு அது வந்து ஜஸ்ட் இப்ப ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவர் வெறும் டயட் Chart மட்டும் கொடுத்தாரு, அவ்வளவுதான்.
ம். ம்.
இவ்வளோ தெளிவாலாம் எதுவுமே சொல்லலைங்க சார்.
ஓகே. Okay, okay.
So நான் இருந்தேன், இருந்துட்டு அதுக்கப்புறம் அகெயின் பேக் வந்துட்டேன்.
ம்.
ஆனா இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, பன்னீர் வேணாம், சிட்ரிக் வேணாம், இந்த கிரீன் சில்லி.
ஆமாம். ஆமா, ஆமா. ஆமா. ம், ம்.
ஆனா இவர் கொடுத்த ஃபுட்டில் இது எல்லாமே இருந்துச்சு.
இல்ல, இல்ல. அப்படி இல்ல. இப்போ உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஏத்த சேஞ்சஸ் இது. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து எல்லாருமே.
அதான் அதாங்க சார். அதான் இல்ல ஆக்சுவலி இவ்வளோ கிளியரா என்கிட்ட கேட்கவும் இல்லை.
ஓ!
இப்போ நீங்க என்கிட்ட வந்து டயட் சொல்றதுக்கு முன்னாடி கேட்டீங்க இல்லையா, இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கான்ட்டு.
ஓகே. ம். ஆமா, ஆமாம்.
அவர் ஜஸ்ட் அந்த பிளட் டெஸ்ட் வச்சு மட்டுமே தான் பேசினாங்களே தவிர அதை தாண்டி என்னென்ன இஷ்யூ இருக்குன்னு என்கிட்ட கேட்கல சார்.
ஆமாம். Okay, okay. Okay. Okay, okay.
So எனக்கு ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டா இருக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கே.
Okay. இல்ல அதுதான். அதாவது அந்த <laughs> ஓகே. இல்ல இந்த Confident Level increase ஆகுறதுக்கு தான் நம்ம இவ்ளோ டீட்டெயிலா உங்களுக்கு புரிய வைக்கிறோம். ஏன்னா, நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்னு தெரிஞ்சா தான் அத உங்க சைட்ல இருந்து நீங்க திருத்திக்க முடியும்.
ம்.
அதே மாதிரி இதுல இந்த விஷயங்கள்.
அதான்.